இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படியான அமைப்புகளை நிறைய பிரச்சனையை சந்திச்சு போயிட்டு கடந்து முடிச்சிட்டிங்கம்மா. இனிமேல் நல்ல காலம்தான், கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது 11ஆம் மாதம், 12ஆம் மாதம் முடியட்டுமா? இன்னும் எண்ணி ரெண்டே ரெண்டு மாதம், 45 நாள், 45 நாள் கூட கிடையாது. இப்போ அந்த மாதம் முடிஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 நாள் தான். 40 நாளில் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. கண்டிப்பாக அடுத்த டிசம்பர் முடிந்து, ஓகே, டிசம்பர் முடிந்து ஜனவரியில் நீங்கள் வேலையில் இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜாப்பு, நீங்கள் படித்தது தகுதிக்கு திறமையான ஜாப்பில் இருப்பீங்க. ஜனவரி மாதத்துலேருந்து உங்களோட ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனை யோகம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு படிப்படியாக இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய புதன் தசை 17 வருஷத்தம் அப்படின்றது சூப்பராக சிறப்பாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் வேலை அமைப்பில் செட்டில் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக 2026 செட்டில் ஆக போகிறீங்க. வேலை அமைப்புகள் அப்படின்றது இருந்தால், கவலை இருந்தால் இன்னும் விட்டுருங்க. இன்னும் ஒரே ஒரு மாதம் கஷ்டமே ஏதோ ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை கொஞ்சம் பார்த்துட்ருங்க. இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆக போகுதுமா, முடிவுக்கு வரப்போகுது. உங்களோட 5 வருட கஷ்டம், 5 வருட கஷ்ட தவம்னே சொல்லலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இது எல்லாமே முடிவுக்கு வந்து 2026லேருந்து.